இயற்கை வைத்தியத்துக்குள் போகலாமா? சாம்பிராணி, மஞ்சள், சீனி போட்டு கஷாயமாக்கி பாலும் வெல்லமும் சேர்த்து பருகினால் உடம்பு வலி தீரும். நெருப்பு சுடுநீர் பட்ட இடத்தில் பெருங்காயத்தை அரைத்து பூசினால் எரிச்சல் குறையும், கொப்பளமும் ஏற்படாது. வெண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் நரம்புகள் வலிமை பெறும். மூளையின் இயக்கத்தை செம்மைப்படுத்துவதுடன் நல்ல ஞாபக சக்தியும் உண்டாகும். பசுவின் பால் நூறு மில்லி தண்ணீரில் அதே அளவு விட்டு இதில் வெண் தாமரை மலர்களை போட்டு காய்ச்சி பாத்திரத்தை இறக்கி வைத்து அதில் வரும் ஆவியை கண்வலி போன்ற நோய்கள் வந்த கண்ணில் படும்படி பிடித்தால் கண் நோய்கள் அகலும். புடலங்காயின் இலை சாறு காலையில் குழந்தைகளுக்கு தருவதால் கக்குவான் இருமல் குணமாகும், மலச்சிக்கல் நீங்கும். புடலங்காய் சமைத்து உண்பதால் தேவையில்லாத உடல் பருமன் குறையலாம். பீட்ரூட் கிழங்கின் சாற்றுடன் சிறிது தேனும் கலந்து அருந்தி வந்தால் வயிற்றுப்புண் குணமாகும். கேரட் சாறும் சிறிது தேனும் கலந்து பருகி வர கர்ப்பிணி பெண்கள் வாந்தி நிற்கும், உடல் வலுவாகும், பித்த நோய்கள் தீரும். சுக்கு, மிளகு, திப்பிலி, தாமரை இதழ், வெல்லம் சேர்த்து தண்ணீரில் விட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி இரவில் ஒரு டம்ளர் சாப்பிடுவதால் மாரடைப்பை தடுக்கலாம். முட்டைக்கோசுடன் பசுவின் வெண்ணெய் கலந்து பாகம் செய்து சாப்பிட்டால் உடல் தளர்ச்சி விலகும். கடுக்காயை வாயில் ஒதுக்கி வைத்தால் வாய் புண் ஆறும். நெருப்பில் சுட்ட வெங்காயத்தை சாப்பிட்டு வர இருமல், கபக்கட்டு முதலியவை நீங்கும். பல் கூச்சம் இருந்தால் புதினா இலையை நிழலில் காய வைத்து தூள் உப்பு சேர்த்து பல் துலக்கினால் ஓரிரு நாளில் குணமாகும்.
படிகாரத்தை குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கால் குளித்தாலும் வியர்வை நாற்றம் மட்டுப்படும். நெற்றியில் குங்குமம் வைத்து புண்ணாகி உள்ள இடத்தில் வில்வ மரத்து கட்டையுடன் சந்தனமும் சேர்த்து இழைத்து தடவி வந்தால் புண் குணமாகிவிடும். நீர் சுருக்கு வெயில் காலத்தில் முக்கியமாக பெண்களுக்கு நீர்க்கடுப்பு ஏற்படுகிறது. இதற்கு காரணம் வெயில் காலத்தில் அதிகமாக தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் நீர் சுருக்கு ஏற்படும். தாராளமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். பார்லி அரிசி ஒரு கைப்பிடி எடுத்து எட்டு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆறிய பிறகு குடிப்பது நல்லது. இளநீரில் வெந்தயப்பொடி கலந்து குடிக்கலாம். இரவில் மூக்கடைப்புக்கு மின் விசிறியில் நேர் கீழே படுக்க வேண்டாம். சற்று உயரமான தலையணை தலையணையை பயன்படுத்தவும். மல்லாந்து படுக்கும்போது மூக்கடைப்பு அதிகமாகும். பக்கவாட்டில் படுக்கலாம். காலையில் பல் தேய்க்கும்போது நாக்கு வழித்து விட்டு மூன்று முறை மாறி மாறி மூக்கை சிந்தவும். சுவாசப்பையை சுத்தப்படுத்த நமது முன்னோர் காட்டிய வழி இது. மலச்சிக்கலுக்கு இரவில் இரண்டு வாழைப்பழம் சாப்பிடலாம். அதிகாலையில் இலேசான சுடுநீரில் அரை டீஸ்பூன் கடுக்காய் பொடி சேர்த்து குடித்து விட்டால் பதினைந்து நிமிடங்களில் உடல் சுத்தமாகிவிடும். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். கை சுளுக்கு உள்ளவர்கள் நீரில் மிளகுத்தூளும் கற்பூரத்தையும் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை துணியில் நனைத்து சுளுக்கு உள்ள இடத்தில் மீது போடுங்கள். அல்லது டர்பன்டைன் எண்ணெய் டர்பன்டைன் எண்ணெயை தடவினாலும் சுளுக்கு விட்டுவிடும். வேனல் கட்டியாக இருந்தால் வலி அதிகமாக இருக்கும். அதற்கு சிறிதளவு சுண்ணாம்பும் சிறிது தேன் அல்லது வெல்லம் குழைத்தால் சூடு பறக்க ஒரு சுவையாக ஒரு கலவையாக வரும். அதை அந்த கட்டியின் மீது போட்டு ஒரு வெற்றிலையை அதன் மீது ஒட்டி விடவும்.
ஒரு டம்ளர் அளவு பட்டாணியை தண்ணீரில் வேக வைத்து குளிர்ந்ததும் தக்காளி சாறு சேர்த்து தினமும் சாப்பிட்டு வர உடல் வலுவழுப்பு பெறும். கர்ப்பிணி பெண்கள் அடிக்கடி இளநீர், தர்பூசணி பழம் ஆகியவை சாப்பிட்டால் குழந்தை வெளுப்பாக பிறக்கும், அழகாகவும் இருக்கும். சிறிது சுக்குடன் கருப்பட்டி நாலு மிளகு சேர்த்து நன்கு பொடித்து ரெண்டு வேளை சாப்பிட்டால் அஜீரணம் குணமாகி பசி ஏற்படும். கருவேப்பிலை, சுக்கு, சீரகம், ஓமம் சேர்த்து துவையல் அரைத்து சாப்பிட்டால் அஜீரணம் சரியாகும். தேக்கரண்டி இஞ்சி சாறுடன் சிறிது தேன் கலந்து பருகினால் ஜீரண சக்தி அதிகரிக்கும். டம்ளர் மோருடன் சிறிது பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து குடித்தால் சரியாகும். வெற்றிலை, நான்கு மிளகு இவற்றை மென்று தின்னால் அஜீரண கோளாறு சரியாகும். சீரகத்தை நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்த சீரக நீரை குடித்து வர நன்கு ஜீரணமாவதோடு உடல் குளிர்ச்சி அடையும். ஓமம் கருப்பட்டி இட்டு கஷாயம் செய்து பருகினால் அஜீரணம் சரியாகும். அருகம்புல் சாறை மோருடன் குடித்தால் நீரிழிவு குறையும். இயற்கை முறைக்கு மாறுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தயவுசெய்து உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட வேண்டும். நன்றி, வணக்கம்.